இலை கலமடு கிருபை உள்ள பகவானே பாத பூஜை முடிப்பா வணங்கி வருகின்றீர்கள்.
மெடுத்து வாணிக்கு. ஆமா,
அவங்க ரெண்டு பேரும் யாரு?
யாரு சொல்லுங்கள் ஐயா.
ஏன் அவர்களை நீங்கள் வணங்க வேண்டும்?
எதற்காக?
பார்வதி, நான் தான் படைத்தேன், நான் தான் பாதுகாத்தேன்.
அம்மா சரி,
ஆனா இந்த மக்களுக்கெல்லாம் இரவும் பகலும் வர வேண்டும் என்று சொன்னால் யாரால முடியும்?
இது யாரால முடியும்?
காலையிலே தோன்றும் கதிரவன், மாலையிலே தோன்றும் சந்திரன்.
சந்திரன்
சந்திரனும் சூரியனும் இல்லையானா சகல உலகத்துக்கு ஒளி கிடைக்குமா?
கிடைக்காது.
அதனாலதான் ஆண்டவன் என் வலது கண்ணை சூரியனாகவும் இடது கண்ணை சந்திரனாகவும் இரு பேரையும் நான் வணங்கி வருகிறேன் பார்வதி என்றா ஆண்டவன் எடுத்து சொன்ன போது அதை நம்பாத பார்வதிதேவி, அது எப்படி ஆண்டவன் இரு கண்களும் சந்திரன் சூரியனாக இருக்க முடியும்?
ஆமையா, ஆமா. சொன்னபோது என்ன செய்கின்றாள்? எப்படி இருக்க முடியும்?
இன்றைக்கு இதனையே நாமல் பரிசோதித்து பார்க்க வேணும் என்று ஆதிசக்தி பார்வதியா, ஆதிசக்தி பார்வதி அரணாருக்கு தெரியாம் பின்னால ஓடிவன் இருகாரத்தை எடுப்பா, இருகாரத்தை எடுப்பா, அவன் ஈசன் கண்ண ஒத்துவான்,
வேண்டுமென்று வந்து எடுப்பாளா கொத்துவாளா
அவன் இருகரத்தை எடுப்பா, ஈசன் கண்ண பத்துவான், பகவான் கண்ண பொத்தும் பார் உலகம் இருளாய், ஈசன் கண்ண பத்தும் இவ்வுலகம் இருளாய், கடவுள் கண்ண பத்தும், கடவுள் கண்ண பத்தும், இந்த கலி உலகம் இருளாச்சு.
போது விளாச்சு போது விளாச்சு போது போது இருளாச்சு
அப்போ ஈரேழு உலகம் எல்லாம் இருளாயிருக்குதையா, பாரேழு உலகமே பாலடைந்திருக்குதை.
குதையோ.
ஆண்டவனார் திருக்கண்களை ஆதிபராசக்தியானவள் மறைத்த உடனே அகில உலகம் எங்கு பார்த்தாலும் ஒரே இருள்மயமா இருக்கு.
ஆமா ஆமா, ஒரே இருட்டா இருக்கு.
உலகமே இருட்டா இருந்தா நம்மளால எந்த வேலையும் பார்க்க முடியுமா? உயிரோடு தான் வாழ முடியுமா?
ஒரு வேலையும் பார்க்க முடியாது, வாழவும் முடியாது,
வந்தவரும் தெரியவில்லை, போனவரும் தெரியவில்லை.
தெரியவில்லை.
அசையும் பொருள் அத்தனையும் அப்படியே அசையாமல் இருந்தது.
ஆமா,
இப்படி உலகமே இருள்மயமாக இருந்தவுடனே உடையவனாகப்பட்ட சிவபெருமான் பார்த்தார்.
என்னய்யா என்ன செய்கிறார்?
இந்த பார்வதி இவ என்ன பொம்பளை, நம்ம எவ்வளவோ எடுத்து சொல்லியும் நம்ம மேல இவளுக்கு நம்பிக்கை இல்லாம ஆண்டவன் கண்களை மறைத்து அகில உலகத்தையே இவ இருளாக்கிட்டாள.
இவதான் பொம்பளையா? ஆமா, இருளாக்கிட்டாள.
இப்பொழுது இந்த பார்வதா தேவிக்கு சிவபெருமானுடைய மகிமையை திறந்து காட்ட வேணும் என்று இந்த பார்வதிக்கு நமக்கு இருக்கக்கூடிய இரண்டு கண்கள் மட்டும்தான் இவளுக்கு தெரியும்.
என்னையா வேண்டுமென்று என்னையா தெரியும்.
சிவபெருமானுக்கு மூன்றாவது கண் ஞானக்கண், நெற்றிக்கண் ஒண்ணு உண்டு.
ஆமா உண்டு.
அந்த நெற்றிக்கண்ணை திறந்து நாமல் நீண்ட ஒளி கொடுக்க வேணும் என்று அந்த பார்வதிக்கு முன்னால ஏ உச்சி கண்ணை திறப்பா, உச்சி கண்ணை திறப்பா, உலகில் ஒளி கொடுப்பா.
வேண்டுமென்று என்ன செய்கிறார்? வார வாராய வார
உச்சி கண்ணை திறந்தா உலகம் எல்லாம் ஒளியா, நெற்றி கண்ணை திறந்தா நீண்ட ஒளியாகுதை.
திறப்பம் போது யாச்சு அந்த போது உதையோ.
ஆண்டவன் ஆங்காரம் கொண்டு தன் உச்சி கண்ணை திறந்த பொழுது உச்சி கண்ணிலே இருந்த அக்கினி பொறிகள் பறந்து அதிலே ஆங்கார ஓங்கார ரூபங்களை கொண்டு காளியின் அம்சத்திலே வீர சுரூபத்தோடு ஒரு அழகான பெண் வந்து பிறந்தார்.
ஆமையா பறந்து கொண்டு பிறந்தாள்.
ஆண்டவன் பெண்ணை வரவழைத்து நீ ஆட வேண்டாம் ஆடவே, ஆட வேண்டாம் ஆடவே, ஆதாளி போடவே, உச்சி கண்ணி பிறந்ததா உச்சி கண்ணி தாயே உச்சி நீ மகாளி,
அழைத்து வேண்டாம் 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 தாலே பிறந்ததாலே காளியம்மோ
ஏ உச்சி கண்ணி பிறந்ததா உச்சி நீ மகாளியம் பெயர் நாமந்தான் கொடு.
தாலே அம்மோ உடைத்து.
ஆண்டவன் ஆங்காரம் கொண்டு கண்ணை திறந்த மகிமையினாலே உச்சி கண்ணிலே இருந்த அக்கினி பொறிகள் பறந்து அகில உலகமே இருள் நீங்கி எங்கும் ஒளிமயமாக இருக்க அந்த அக்கினி பொறி பறந்தது பாருங்க.
ஆமையா பறந்து ஆஹா ஆமையா
அதிலே அங்கார ஓங்கார ரூபங்களை கொண்டு காளியின் அம்சத்திலே ஒரு அழகான பெண் வந்து பிறந்தார்.
கொண்டு பிறந்தாள்.
ஆண்டவன பெண்ணை வரவழைத்து, அம்மா தாயே, நீ உச்சி கண்ணிலே காளியின் அம்சமாகவே பிறந்ததனால உலக சக்தி உச்சினி மாகாளி அம்மா உன் பெயர்.
அழைத்து ஆமையா உன் பேரம்மா.
மருத காளி அம்மானா அந்த அம்மா வேற, உச்சி மாகாளினா ஆண்டவன் உச்சி கண்ணில பிறந்ததுனாலதான் அவளுக்கு உச்சி மாகாளின்னு பேரு.
ஆமா.